வீடியோ
பா ஆ பாயாசம் வாங்கிக்கப்பா.
அழகா இருக்குது ஆட்டாங்கடி.
ஏய் ஏய் பாத்து.
மாதிரி இவங்களாம் இறங்குறாங்க, இவங்களாம் யாரோ இறங்கிங்கிறாங்க.
ஏய்
இது பழுக்கல, இதுவும் பழுக்கல,
எனக்கு ஹாய் பழக்கல.
பாப்பா.
பழுக்கல.
ஒன்னும் எதுவும் பறக்கல. அங்க சஞ்சிராங்களுக்கு போற வழியில கூட இருந்துச்சுல்ல.
ஆ
இருங்க வரேன்.
எங்கேன்னு வேணும் ஓடுற? நிவீன் வேணாப்பா, வாப்பா, விழுந்துடும் வா.
ஏய் இந்த மாதிரி போடலாம் எல்லாரும் சேர்ந்து. போய் அங்க
அங்கே சீத்தா பழம்.
சுற்றி மலை தான் தெரியுது பாப்பா.
ஆ
தூரம் ஃபுல்லாக பாரு, கண்ணுக்கு எட்டினது வரைக்கும் மலை தான். இங்கே மட்டும் நேராக கொஞ்சம் தூரத்தில் இருக்குது தெரில. இந்த பக்கம் பாரு சுற்றி மலை.
நம்ம வீடு அங்க தான்.
அங்கே இல்லைப்பா.
போடலாம். தவறுங்க போலாம். ஏய் வாடி
லேகி வாடிய பாடுங்கடி ரெண்டு பேரும்.
போடு. ஏய் வாங்க. கை கொடு, கை கை கொடு, கை கொடு, கை கொடு.
ஆ
ஐயா பாடுறா.
உன் மேலே மெதுவாக போடு.
ஆ ஏய் போலவா? எங்க கீழே
<laughs>
பரவாயில்ல.
பாத்து
அங்க வர அங்கதான் போய் பாக்கணும்.
பாத்து போ.
ஒரு முன்னெச்சரிக்கையாக வச்சுருக்காங்க.
நிவி
லகி வா.
அவ்வளோ ஹைட்டாக தூக்கி போட்டா.
சரி வா.
ம்
வாங்கோ.
அந்த டேங்க் அங்க ஒண்ணு கீழே, அது எவ்வளவு பெருசு தெரியுது பாரு. இதுலயே பெருசு தான் தெரியுது, இதுலயே பெருசு தான் தெரியுது.
அங்க பாரு. அங்க பாரு, அங்க.
அது அங்க கீது பாரு, இதுலயே பெருசு தான் தெரியுது.
அங்க.
உங்க வேற
வாங்க.
இப்ப கீழே போலாமா?
சாமி கும்பிட்டு போகலாம் வா.
சீதாப்பழம் வாங்கி தரியா?
சீத்தாப்பழம் போகும்போது வாங்கிக்கலாம். ஆ கீழே விற்கிறாங்கல்ல, அங்கே வாங்கிக்கலாம்.
வாங்க.
என்ன என்ன எடு பாப்பா, என்ன எடு.
ஆ எனக்கு வந்து கவருப்பா.
மெதுவாக போடு, உன் மேலே மெதுவாக போடு. இந்தா அப்பா வேடு.
கையில வந்து
கேமராவில் கை விடு.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
தெரியுதா?
கிளாரா இருக்கு. நீ சாப்பிடு.
கிளாராக இருக்கா?
வா, பையன் தூக்கி என்னால தூக்க முடியல.
ம் ம்
லகி இந்தாத கிளாரா இருக்குது. ஆ இப்போ நல்லா தெரியுது.
ம்
ஓடு அப்படியே இரு.
ஆ
ஏன் மேலே வருது?
என் மேல நிறைய
சிவன் மங்கி கிட்ட தான்.
அங்கே பாரு, குரங்கு ஒன்று கூப்பிடுது நிவீன். கத்தனே அதுவும் பதில் கத்தி உனக்கு கடிச்சு போடுது.
வாங்க மங்கி.
ஆனா நைட்ல வரணுமே. வா கோகுல்.
ஏய் லாட்னி அப்பா கருங்க அதோட குட்டிக்கு பேன் பாக்குது.
ம் ஆமாம், நீ உன் தம்பிக்கு பேன் பாரு.
வந்து அது கோழி
என்ன பண்ணுற நிவீன்? ஏ குட்டி பையா.
அவ்வளவுதானா? எவ்வளவு தெரிஞ்சிச்சு.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
கீழே போறது இல்லையா?
கீழே போனால் நடந்து தான் போகணும்.
நடந்து போகலாம்.
போங்க, நடந்து போங்க.
அங்கதான் வருகிற வழின்னு நினைக்கிறோம்.
அங்க வேற வீடு சவப்பு சவப்பா.
வீடு மாதிரி.
வண்ண வண்ணமாக கல்லுக்குதா?
இப்படி இருக்குது, இப்படி இருக்குது.
காலையில் கோயிலுக்கு வாடானதுக்கு வரமாட்டேன்னீங்க.
கொய்யா மரம்.
ம் மரம் கீழே ஆ கீழே இருக்குதுப்பா, மரத்துட்டு போகாத, விழுந்துருவ.
கல்லால கல்லாலே வீடு செஞ்சுக்கிறாங்கப்பா.
ஆமாம், வீடு செஞ்சுருக்காங்க.
இந்த ஊர் அப்படித்தானப்பா?
ஆ
இந்த ஊர் அப்படித்தானா?
எல்லாம் பழங்கால இடம், பழைய நினமா அப்படி இருக்குது.
முட்டை எங்க?
இல்லைப்பா, அது கொய்யாப்பழம்.
ஏய், எவ்வளோ புழுவு,
உக்கார், இங்கே ஒரு உக்கார் உக்கார்.
எவ்வளோ புழுவு இல்ல பயம்.
ம் உக்கார் நீ வாடா பாப்பா.
இது என்ன உனக்கு தெரியல.
பள்ளிக்கொண்ட பெருமாள் அப்படி தானே படுத்துருப்பாரு. நீங்கள் போறியா நிவின்? அக்கா கிட்ட போய் நில்லு போ.
எனக்கு பயம் ஆயிடுச்சு.
நல்லா இருக்கு அந்த இடம், ப்ளேஸு.
பயம்
அதுதான் அப்படியே லைனா பாரு.
போ, அக்கா கிட்ட போய் நில்லு. ஆ
சரி, நான் வரேன். காலையில்
மெதுவா, பெரிய குழி தெரியுதா?
ஆ
விழுந்துருவீங்க.
எந்த பெரிய குழி எட்டி பார்க்கலாம். பார்க்கல எல்லாம் வரைக்கும் நல்லா இருக்கும்.
நிவின் அழகாக இருக்க, ஆனால் உன் முகம்தான் தெரில. இங்கே இருக்க பாரு மேலே.
ஆ தெரியல. சரௌண்டிங்க்கு வந்துட்டேன், சரௌண்டிங்க்கு வந்துட்டேன்.
வெயில் வந்துடுச்சு. ஆ எப்படி ஏறுவே? இது பெரிய குழிடா. சந்திராங்கோவில் மலை தெரியுது.
ஆமா, நிற்க சொல்கிறேன்,
ம்
அங்கேயே நிற்க சொல்கிறேன்.
லொக்கேஷன் ம் எடுத்து வச்சு எடுத்து வச்சுக்கோங்க, வீட்டில் போய் சாப்பிடலாம்.
ரெண்டு சப்பாத்தா பழம் கேட்டுச்சு. ஆ சீத்தாப்பழம் நல்லா பழுத்தது. சாப்பிட்டுட்டான்.
முகமே தெரியல, இருட்டாக்குது.
செவ்வாய் பழம்
<laughs> சஞ்சனா மலை மலை குதிக்கிற
அதுவா முடியாது.
பாரு, எந்த பக்கம் இடங்குதுன்னு.
இந்த இறங்கும் வந்து அவ்வளோ தூரத்துக்கு இறங்க முடியாது. ஆ வா, நான் கீழே இடம் இருக்கான்னு பா பார்த்துட்டு வரேன். ஆ இருக்கு.
இப்போ அதை கட்டி வச்சுருக்காங்க. போ,
அப்படியே
ஏறிக்கும் அதில் போகலாம்.
வழி இருக்குன்னு பார்த்து அப்படியே.
இந்த பாறை தான், பாறை மேலே தான் ஏறி போகணும், வேறு வழி இல்லை.
ஆ அங்கே இருங்க, இருக்கிற இடத்துல நான் ஏறுறேன். இவங்க எதுக்கு முள்ளு போட்டிருக்காங்க?
அது அவங்க வாங்கியிருப்பாங்க இடம், விவசாயம் பண்ணுறாங்கல்ல, அதனால்.
பார்த்து என்னன்னா இல்லை.
ம் அவங்க விவசாயம் பண்ணுறதுனால செடியெலாம் போட்டு விட்டுக்கிறாங்க.
எவ்வளோ பாரு
ஏறு ஏறு ஏறு, முள்ளுப்பாங்க.
என்ன கிளா கிளாரா தது.
அங்கே தம்பி வீடு
அப்படியே இருங்க.
நல்லா இருக்கா நிவீன்?
ம்
ம் சீத்தாப்பழம் செம்ம டேஸ்ட்டு.
ஆரோக்கியத்தான குறைவில்லா செல்வமும் நீண்ட ஆயுள் நோயில்லாத வாழ்வோம் சிறந்த செல்வுடன் நிலவரமாக பல்லாண்டு இல்லாத வார்த்தையும் நிலையான சந்தானமும் சகல சௌபாகியம் தருவாய். நமோ நாராயண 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 நாராயண. வேதமந்திர படைத்தவனே தந்திர உபகரண
ம்
ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு முன்னாடி மூணு பேர், ரெண்டு பேரும் போ. பா போலாம்பா.
வா நிவீன் வாங்க.
விடு.
ம் நிவீன் விழுந்துருவா இல்லை.
கியா அங்க பாரு. கிஹா நிவின் எழுந்து நில்லு. கே நில்லு பாரு. நிவினுக்கு பாரு.
அப்படியே ரோட்ல புடி.
ம் அவனை அப்படியே ரன்னிங்லேயே எடுத்துக்கோ. ஓடு ஓடு.
ஓடு.
கியா வா, கியா Krithisha வா.
பாப்பா ஓடி வா. நிவீன் தெரியுதா?
ஏய் கியா ஓடி வா.
சீக்கிரம் ஓடி வா.
ஓடி வா. நானா நீனா? ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
எங்கடா குதிக்கிற? எங்கே எட்டி பார்க்குற? என்ன தெரியுதா? ம் ம்.